திவாலாகி போன விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு அந்த விடுதலை சிறுத்தை கட்சியோடைய பணப்பெட்டி காலியாயிருச்சு, எதுவுமே கிடையாது. மாவட்ட செயலர்லாம் பணம் கொடுங்க, இங்கே வந்து பணம் இல்லாமல் இருக்குது. யாருக்கு பணம் இல்லாமல் இருக்குது? கரூரில் இருந்தாங்க பார்த்தீங்களா நாற்பத்தோரு பேர். அந்த நாற்பத்தோரு பேர்த்துக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் போகிறாரு. போய் ஒரு மகாலில் வச்சு எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி ஒரு நாற்பது பேர்த்துக்கு கொடுக்குறாரு. ஒரு பேர் வரல, அதனால் நாற்பது பேர்த்துக்கு கொடுத்துறாரு. கொடுத்துட்டு அந்த பணத்தை அந்த காசோலை அப்படின்னு சொல்லணும், காசோலையாக கொடுத்துருக்காரு. அந்த காசோலை கொண்டு போய் பேங்க்குக்கு போனால் பணம் இல்லை. என்னையா பணம் இல்லைன்னா, இல்லைங்க பேங்கில் கட்சியிலே பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு திருப்பி அனுப்புகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவரே அறிக்கை விட்டார் திருமாவளவன். கண்டிப்பாக இந்த நாற்பது பேருக்கு கொடுத்துருக்கோம்ல, அவங்களுக்கு வந்து பணம் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எவ்வளோ நாள்னு சொல்லலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பணம் வசூல் பண்ணணும். எங்கே வசூல் பண்ணணும்? நம்ம மாவட்ட செயலாளர்கிட்ட தான். மாவட்ட செயலாளர்லாம் இருக்கீங்க பார்த்தீங்களா தமிழ்நாடு முழுவதும். நீங்கள் ஃபுல்லாக ஒரு பத்தாயிரரூபா கொடுங்கப்பா, பத்து பத்தாயிரரூபா கொடுங்க. நம்ம கட்சியில் வந்து பணம் வந்து பெட்டியில் இல்லாமல் இருக்குது, அதனால் பத்தாயிரம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு நம்ம இந்த கரூரில் இறந்தவங்களுக்கு ஒரு பணத்தை அமௌண்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி சொல்லியிருக்காரு. அது மட்டும் சொல்லலைங்க, பத்தாயிரம் ரூபா கொடுக்குறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மாவட்ட செயலாளர் கொஞ்சம் வசதியானவங்க இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த வசதியானவங்கள இன்னும் நிறையா கொடுங்க. சரி, மற்றவங்களாம் இருப்பீங்களா, விருப்பப்பட்டவங்க ஜிபே ஃபோன்பேலாம் இருக்குது, அதில் பணத்தை தள்ளி விடுங்க. சில பேர் வந்து பேங்க்கில் போய் நம்ம அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறேன், அக்கௌண்ட் நம்பரில் போடுங்க, ஆக மட்டும் தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும் நிர்வாகிக்கிட்டு இருந்து அப்படிங்கிற ஒரு video ஒன்று போட்டிருக்காரு. காரணம் அப்படின்னு பார்த்தா இந்த கரூர் மக்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான். அப்போ இதுவரை விடுதலை சிறுத்தை கட்சியில் பணமே இல்லாமல் இருந்தாங்களா? நான் முறைச்சா அடிப்போம் அப்படின்னு சொல்லி வீரமாக பேசினாங்க. ஆனால் கட்சியில பணம் இல்லாமல் இருக்காருன்றாரு. அவர் கோட் சூட்டுக்கு என்ன செய்கிறாரு? அது அவ்வளோ பெரிய கார் வச்சுருக்காரு. காருக்கு பெட்ரோல் இல்லை டீசல் போடணும், அதுக்கு என்ன செய்கிறாரு? மற்ற செலவுகளை என்ன செய்கிறாரு? ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறான், பொதுக்கூட்டத்துக்கு அவர் என்ன செலவு செய்கிறாரு? அப்போ செலவுக்கு என்ன செய்கிறாருன்னு தெரியல. ஆனால் பெட்டியில் பணம் இல்லை அப்படின்ட்டு கையை விரிச்சிட்டாருங்க. இப்போ அந்த மாவட்ட செயலாளர்கள் என்ன செய்வாங்க? நேராக போய் ஏதாச்சும் ஒரு திவால் டிரைவரையா ஜவுளி கடை, நகை கடை, பெட்டி கடை, டீ கடை, ஹோட்டலு இப்படி போய் தான் வசூல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பத்தாயிரரூவா கொடு, பத்தாயிரரூவாக்கு மேலே கொடுன்ட்டாங்களா, அவங்க நீ எங்கே போய் பணத்தை போய் புரட்டுவாங்க?
போய் எங்கேயாச்சும் போய் வசூலை போட்டு தான் போய் கட்சிக்கு தரணும் போல இருக்குது. பாவம் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிலைமை அப்படி இருக்குது. ஆனால் இவர் நேராக போய் முதலமைச்சர்கிட்ட போய் ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு இருந்தால் கூட ஏதாச்சும் கொடுத்துருப்பாரு செலவுக்கு. ஆனால் எவ்வளோ வருது, ஒரு ஐம்பதாயிரரூபா அப்படின்னு பார்த்தா மொத்தம் நாற்பத்தோரு பேர்த்துக்கு இருபது லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வருது. இருபத்தி லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கூட ஒரு கட்சியில் இல்லாமல் அவர் வீரவசனம் பேசுகிறாரு. இதில் அந்த வக்கீல் தாக்கப்பட்டார் பார்த்தீங்களா, அவரை கைது செய்ய வேண்டும் சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த லாயர்கள் ஃபுல்லாக வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குப்பா அப்படின்னா, ரா ராஜீவ்காந்தியை வந்து கைது பண்ணணும், அவர் திருமாவளவன் காரில் போய்க்கிருந்தார், இவர் மம்படியாக ஸ்கூட்டரில் போய் உள்ளே போய் மோதிட்டார், அதனால் வந்து கைது பண்ணணும்னு சொல்லி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு தான் போராட்டம் பண்ண முடியாது அவசியமே தெரியாது, அவங்க இஷ்டத்துக்கு போராட்டம் பண்ணுறாங்க. எப்படி தான் நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கார்ல, அவரை விட்டும் போய் கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவரை போய் இவங்களா போய் தாக்கி கடைசி குண்டர் சட்டத்தில் போய் இப்போ மூர்த்தி இருக்கார், அடி வாங்கினவர், அடித்த ஆளுங்களாம் வெளியே இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சி திமுக வச்சு பலனடையுது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சினால திமுகவுக்கு என்றைக்குமே பலகீனம் தான். இது இன்னைக்கு தெரியாது, ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா மக்கள், அன்னைக்கு காட்டுவாங்க. ஆனால் திமுக தெரியாமல் அவங்கள மடியில் சுமந்துக்கிட்டே தெரியுது. இருக்கட்ட, அது மட்டும் இல்லைங்க, இப்போ அண்ணாமலை இருக்கார் பார்த்தீங்களா, அம்மா அண்ணாமலையும் அவங்க தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை சும்மாவே ரவுண்டு கட்டுவார், டென்ஷன் ஆகிட்டாரு. நீங்கள் ஒரு அடி அடிச்சிங்கன்னு வச்சுங்க, நான் அப்படியே திரும்பிலாம் போக மாட்டேங்க, ரெண்டு அடி அடிப்பீங்க அப்படிங்கிறாரு. என்னையா அப்படின்னு பார்த்தா, உயர்நீதிமன்றத்தில் அந்த வக்கீல் தாக்கப்பட்ட விஷயத்த வந்து ஊதி பெருசாங்கிறதே அண்ணாமலை தாங்க. நான் மட்டும் முறைச்சிட்டு பார்த்ததுக்கு அடிச்சுட்டு போயிருப்போம், ஆனால் அண்ணாமலை தான் இதை ஃபுல்லாக வெளியேற்றி பெரிய அளவில் புதகத்தை வெடிக்க வச்சிட்டாரு. இதுக்கு காரணமே அண்ணாமலை தாங்க, அந்த ராஜீவ்காந்தியை தூண்டி விட்டதே அண்ணாமலை தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி நேராக போய் முதலமைச்சரை பார்க்குறோம்னு சொல்லி நேராக முதலமைச்சரை பார்க்க போயிருக்காரு. முதலமைச்சரை பார்க்க போனதுக்கு அங்கே என்ன சொன்னார் தெரியல, முதலமைச்சர்கிட்ட முதலமைச்சர்கிட்ட தான் கேட்குறேன். இதனால் டென்ஷனான அண்ணாமலை, நீங்கள் வந்து ஒழுங்காக கட்சியை நடத்துறது பாருங்கள், ராஜீவ்காந்தி யாருண்டே எனக்கு தெரியாது, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இந்த சம்பவம் நடந்தது நான் வெளியேற்றினேன், ஒரு சாமானிய மனிதனுக்காக நான் போராடிக்கிருக்கேன், நீங்கள் இதுக்காக எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேன். இந்த விஷயத்த முதலமைச்சர் வரைக்கும் கொண்டு போயிருக்கீங்க, முதலமைச்சரும் இதை வந்து நான் செய்த மாதிரி தான் பேசுகிறாரு, ஆனால் நான் எதுக்கும் பற்றி கவலைப்பட மாட்டேன். நான் வந்து பல ரவுடிகளை பார்த்தவன், நான் காவல்துறையில் பணியேற்றும் போது பல ரவுடிகளை பார்த்துருக்கேன். இப்போ பல ரவுடிகளை பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த அரசியலுக்கே வந்திருக்கேன். அதனால் உங்களை எப்படி டீல் பண்ணுறோம் எப்படி டீல் பண்ணுறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காரு. அப்போ ஏற்கனவே பாரதிய ஜனதாவில் அவர் மாநில தலைவராக தமிழகத்தில் இருக்கும்போது என்னென்ன விஷயம் பேசினான்னு தெரியும். அன்றைக்கி வந்து எதிர்கட்சியே வந்து அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஆக்டிங் இருந்துச்சு. அவருடைய ஒவ்வொரு செயலும் வந்து ஊழல் பட்டியல்னு சொல்லி திமுகவுடைய ஊழல் பட்டியல்னு சொல்லி வார வாரம் வெளியிட்டார். அதுலேயே வந்து திமுகவே அரண்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ விடுதலை சிறுத்தை என்ன பண்ணுதுன்னா நேராக போய் அண்ணாமலை இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இழுக்க ஆரம்பித்தா என்ன ஆகும்? விசிகாவுடைய மேட்ரு நிறையா வந்து வெளியேற்ற ஆரம்பிப்பார் அண்ணாமலை. அதை எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய கஜானாவை நிரப்புவது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபா பாவம் அவங்களே வந்து கரூரில் உயிர் இழந்து இருக்காங்க. அவங்களே கேட்கல, திருமாவளவன் அவர்கள் எனக்கு வந்து பணம் கொடுக்கணுங்க, ஏதாச்சும் எங்களால் உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கல. இவங்களா வாலண்டியாக போய் நாங்கள் வந்து பணம் கொடுக்குறோம்னு போகிறாங்க. பணத்துக்கான காசோலையும் கொடுக்குறாங்க. ஆனால் கா அக்கௌண்ட்டில் பணம் இல்லை. இது என்ன ஏமாத்துற வேலையா, இல்லை இவங்களை வந்து பாவம் அவங்கள இன்னும் வருத்தலாக்குற வேலையா? பணத்தை இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து மாவட்ட செயலர் ஃபுல்லாக பணத்தை கொடுங்கப்பா, அந்த மக்களுக்கு போய் நம்ம நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் பணம் போட்ட பின்னாடி போய் காசோலை போட்டிருந்தா பரவாயில்ல. ஆனால் இவங்க போய் காசோலையை போட்டுட்டு பொறுங்க பொறுங்க பணம் இனிமேல் வரும், நிதி வரும். எப்படி வரும்? வசூல் பண்ணுவாங்க, இல்லை மாவட்ட செயலர் இருப்பாங்க, இல்லை கட்ட பஞ்சாயத்து கூட பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து பணம் வந்து எங்கள் கஜானா நெம்பும், அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த வெந்தவங்களுடைய கஷ்டத்தில் இருக்கிறவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிறாரா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய கஜானாவை நிரப்பி வைப்பது ரொம்ப முக்கியம்.